அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சமீபத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டிற்கான 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு விஜயின் கையால் ஊக்கத்தொகையும் பாராட்டுச் சான்றிதழும் அளிக்கப்பட உள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த கல்வி விருது வழங்கும் விழா மூன்று கட்டங்களாக நடைபெறவுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதில் முதல் கட்டமாக வரும் மே 30ஆம் தேதி மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள ஷெரட்டான் ஹோட்டலில் இக்கல்வி விருது வழங்கும் விழா நடைபெறவுள்ளது. இந்த முதல் கட்ட கல்வி விருது வழங்கும் விழாவில் தமிழகத்தின் அரியலூர், இராணிப்பேட்டை, கடலூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, சென்னை, திண்டுக்கல், திருவள்ளூர், தேனி, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, பெரம்பலூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட 10 மற்றும் 12 வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு விஜய் பாராட்டுச் சான்றிதழும் ஊக்கத்தொகையும் வழங்க உள்ளார். இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.